வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எரிகோ மதிலை சுற்றின அதே மனிதன் தான் எடுக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு பொருளை எடுத்து தன் வாழ்வை, தன் குடும்பத்தாரின் வாழ்வை, தன் குடும்பத்தின் எதிர்காலத்தை அழிவுக்கு ஒப்பு கொடுத்தான். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ விசுவாசிகள் தேவனுக்கு பயந்து இருக்கிற குடும்பங்களும் உண்டு உண்டு அல்லது தேவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்த குடும்பங்களையும் அநேகம் நம்ம மத்தியில உண்டு. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா பணம்னு வந்துட்டா, பொருள்னு வந்துட்டா, தேவனாவது ஒன்னாவதுன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கை மாறி போச்சு. எவ்வளவு பக்தியான அநேகரை நான் பார்க்கிறேன். ஆனால் பண விஷயம், பொருள் விஷயம், பண ஆசை, பொருள் ஆசை, நிலம், இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கேவலமா நடந்துக்கிறாங்க. தேவன் இதை வெறுக்கிறார். தேவன் வெறுக்கிற ஒரு காரியம் இந்த இச்சை. ஆதியில ஏதேன் தோட்டத்தில் அதுதான் நடந்தது. ஏனென்றால் தேவன் இச்சையை உருவாக்கவில்லை. ஒரு மனிதன் ஆசைப்படுவது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு வண்டி வேணும், ஒரு கார் வேணும், நான் வந்து ஒரு ஊழியங்களுக்கு போக, குடும்பமாக போக, வெயில் மழையில் நனையாமல் போக, குளிச்சுட்டு ஒரு நல்லபடியாக ஒரு ப்ரேயர் நடத்த போகணுன்னா போகிற வழியிலேயே நான் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ அல்லது போகும் பொழுது ஒரு தொப்பையாகி, ஐ மீன் நனைஞ்சு வியர்த்து அங்கே போகிறதுக்குள்ளேயே ஷர்ட்டெல்லாம் அழுக்காகி அப்படி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது என்னுடைய தேவை. இதுக்காக நான் தேவனிடத்தில் ஜெபிக்கிறேன். தேவன் தரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். ஆனால் நான் என்ன செய்கிறேன்? அதை இச்சித்து மற்றவர்களை சுரண்டி அதை வாங்கும் பொழுது தேவன் அந்த இடத்திலே மகிமைப்படுவது இல்லை. ஆக எனக்கு தேவை என்பது தேவனுக்கு தெரியும். இது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் ஆசைப்படுவதும் தேவனுக்கு தெரியும். இது நம்மை ஜெபிக்க தூண்டுகிறது, வாஞ்சிக்க வைக்கிறது. ஆனால் இச்சை என்பது தீரா மோகம். இச்சை என்பது அதை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் வேண்டும் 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 என்று இருக்கும். பெற்றுக்கொண்ட பின்பு அது திருப்தியை கொடுக்காது. பெற்றுக்கொண்ட பின்பு திருப்தியை கொடுக்காது. வேத பாருங்க, ஏதேன் தோட்டத்திலிருந்து தான் நடந்துச்சு. தேவன் எல்லாவற்றையும் கொடுத்தார், இந்த ஒரு பழத்தை மாத்திரம் சாப்பிடாதே என்றார். பாருங்க, அது தேவன் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானா, என் வார்த்தையை கனப்படுத்துகிறானா, நான் சொன்னால் என் வார்த்தையை நேசித்து என்னை நேசித்து அதை தொடாமல் இருக்கிறானா, உண்மையாகவே என் மேல் அன்பு வைத்திருக்கிறாரா என்று சொல்லி தேவன் அதை வைத்தார். ஆனால் தேவனுடைய வார்த்தையை பார்க்கிலும் பிசாசின் வார்த்தைகளுக்கு மனிதன் செவி கொடுத்தபடியினால் மனுக்குலம் விழுந்து போனது. அதற்கு பிசாசு பயன்படுத்திய ஒரு காரியம் இச்சை. அதை பார்த்து.